வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றான பரணி இலக்கியத்தை பற்றி. பண்டைய தமிழ் இலக்கியத்தை அகம் புறம் அப்படின்னு பிரித்து சொல்லுவாங்க. தமிழர்களுடைய காதல் வாழ்க்கையை பாடக்கூடிய இலக்கியங்கள் அக இலக்கியங்கள் அப்படின்னும், வீரம், கொடை, மானம் இதெல்லாம் பற்றி பாடக்கூடிய இலக்கியங்கள் புற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த வகையில பரணி இலக்கியம் புற இலக்கிய வகையை சார்ந்தது. பாட்டுடை தலைவனுடைய வீரம் இந்த இலக்கியத்தின் மைய கருவாக கொண்டு பாடப்பட்டுள்ளது. பரணி இலக்கியம்னா என்ன, அதனுடைய இலக்கிய செய்தி, பெயர் காரணம், பரணி இலக்கியத்தின் அமைப்பு, பரணி இலக்கியங்கள் என்னெல்லாம், இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. பரணி இலக்கியங்கள் புறவாழ்வின் அங்கமான போர்க்கள நிகழ்வினையும் அப்போரில் வெற்றி பெற்ற வீரனை புகழ்ந்து பாடுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன பரணி இலக்கியங்கள். பரணி இலக்கியத்துடைய இலக்கிய செய்தியை பார்க்கலாம். மன்னன் பகைவனது நாட்டை வெல்வதற்காக வஞ்சி பூமாலை அணிந்து போர்க்களம் சென்றான். உளிஞை பூமாலை அணிந்து பகைவனது மதிலை முற்றுகையிட்டு தும்பை பூமாலை அணிந்து பகைவனுடன் போர் புரிய ஆரம்பிக்கிறான். பகை வீரர்கள் மடிய குருதியானது ஆறாக ஓடியது. இவ்வாறு பகைவனை வென்ற வீரனை புகழ்ந்து பாடுவதாக பரணி இலக்கியங்கள் உள்ளன. பரணி இலக்கியமானது வீரத்தை பற்றி பாடினாலும் கூட பரணி இலக்கியத்தின் உறுப்புகளில் ஒன்றான கடைதிருப்பு பகுதியில் காதல் இலக்கிய மரபையும் பேசுவதாக உள்ளன பரணி இலக்கியங்கள். பரணி பெயர் காரணம். ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற வானவனுக்கு வகுப்பது பரணி என கூறுகிறது இலக்கண விளக்கம். அதாவது போர்ல ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதாக பரணி இலக்கியங்கள் உள்ளன. இன்னொன்று, பரணிங்கிறது நட்சத்திரத்தினுடைய பெயராக சொல்லப்படுகிறது. பரணி நாளில் பிறந்தவன் பெரும் வீரனாவான் அப்படிங்கிறது தமிழருடைய ஒரு நம்பிக்கை. போர்க்களத்தில் யானைகளையும் பல உயிர்களையும் கொன்று யமன் அவற்றை கவர்ந்து செல்லுமாறு செய்து அரசனுடைய வீரம் வெளிப்பட போர்க்களத்தில் காளிக்கு கூழ் சமைத்து வழிபட்ட நிகழ்ச்சிகளை கூறுறதுனாலையும் இந்த இலக்கியத்துக்கு பரணி அப்படின்னு பெயர் வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொன்று, காளிக்கு உரிய நாள் பரணி. காளியை தெய்வமாக கொண்டு இவ்விலக்கியங்கள் பாடப்படுறதுனாலையும் பரணி அப்படின்னு பெயர் வந்திருக்கலாம்னு கூறப்படுகிறது. பரணி இலக்கியத்தின் அமைப்பு பற்றி பார்க்கலாம். பரணி இலக்கியம் பத்து முதல் பதினான்கு வகையான உறுப்புகளை கொண்டுள்ளது. பரணி இலக்கியம் பொதுவாக பத்து உறுப்புகளை பெற்றிருக்கும். காலத்தால் முற்பட்ட பரணி இலக்கியங்கள் பதினான்கு வரையான உறுப்புகளையும் கொண்டு பாடப்பட்டுள்ளது. கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காடு பாடியது, கோயில் பாடியது, தேவியை பாடியது, பேய் பாடியது, இந்திரசாலம், ராச பாரம்பரியம், பேய் முறைப்பாடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, களம் பாடியது, போர் பாடியது, கூழ் அடுதல் என்பவையாகும்.
பரணி இலக்கியங்களை பற்றி பார்க்கலாம். சோழர் காலத்தில் தான் பரணி தனி இலக்கிய வகையாக தோற்றம் பெற்றுள்ளது அப்படின்னு கூறப்படுகிறது. அந்த வகையில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கலிங்கத்து பரணி தான் நமக்கு கிடைச்ச முதல் பரணி நூலாகும். கலிங்கத்து பரணி செயங்கொண்டாரால பாடப்பட்டுள்ளது. இந்நூலின் பாட்டுடை தலைவன் முதலாம் குலோத்துங்க சோழன். கலிங்க மன்னன் முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு திரை கொடுக்க மறுக்கிறான். இதனால் முதலாம் குலோத்துங்கனின் படை தலைவனும் அமைச்சனுமான கருணாகர தொண்டைமான் கலிங்கம் என்ற இடத்தில் கலிங்க மன்னனை வென்ற செய்திகள் கலிங்கத்து பரணியில் எடுத்துரைக்கப்படுகின்றன. இவை தவிர பெயர் அளவில் மட்டும் அறியப்பட்ட கொப்பத்து பரணி, கூடல் சங்கமத்து பரணி மற்றும் சமய தத்துவங்களையும் சமயம் தொடர்பான புராண கதைகளையும் அடிப்படையாக கொண்டு எழுந்த தக்கயாக பரணி, அஞ்சுவதை பரணி, திருச்செந்தூர் பரணி போன்ற பல பரணி இலக்கியங்கள் காணப்படுகின்றன. இன்னைக்கு பரணி இலக்கியங்கள்னா என்ன, பரணி இலக்கியத்துடைய இலக்கிய செய்தி, அதனுடைய பெயர் காரணம், அமைப்பு, பரணி இலக்கியங்கள் இதெல்லாம் இந்த பதிவுல பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.